பட்டாணி இருந்தால் போதும், ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. காலையில் எழுந்ததே லேட்டு, இதுக்கப்புறம் என்ன நம்ம செஞ்சு கொண்டு போகிறதுன்னு யோசனையாக இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பட்டாணி புலாவை ட்ரை பண்ணுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, இது கூடவே 3 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். 2 பட்டை, 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், இது கூடவே ஒரு அன்னாச்சி பூ, அரை ஸ்பூன் போல சீரகம், கொஞ்சம் போல முந்திரி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் போல வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு கப் போல பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கும் போது அரிசி போட்டுட்டு மூடி ஒரு 2 விசில் வந்ததும் ஏர் ஃபுல்லாக போனதும் திறந்தீங்கன்னா ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி புலாவ் ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.